சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹ்வுடைய அளப்பரியும் கருணையினாலே இன்றைய ஐஷாவுடைய தொழுகையை இமாம் ஜமாஅத்தோடு தொழுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். கபருடைய செய்திகளை நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டே வருகிறோம். அதில் கபரிலே அடக்கம் செய்யப்பட்ட ஒருவருக்கு பூமியில இருப்பவர்களுடைய காரணத்தினால் வேதனை செய்யப்படுகிறது. ஆச்சரியமாக இருக்கும் நமக்கு. பூமி மேலே இருக்கிறவங்க செய்கிற காரணத்தினால் கபரில் இருக்கிறவங்களுக்கு எப்படி வேதனை செய்யப்படும்? அவங்க ஏதாவது பாவம் செய்திருந்தால் அந்த பாவத்திற்கு தண்டனை, அதுதானே நியாயமாக இருக்கும். மேலே உள்ளவங்க செய்கிற பாவத்துக்கு எப்படி கபரில் இருக்கிறவங்களுக்கு, மண்ணில் இருக்கிறவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும் அப்படிங்கிறது நமக்கு நம்முடைய சிந்தனை ஓட்டங்கள் ஓடும். என்ன பாவம், எதற்காக வேண்டி அப்படின்னு சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொல்கிறாங்க ஒரு ஹதீஸ் ஒன்று, அல் மையித்து யுஅஸபு ஃபீ கப்ரில் மையித்தி யுஅஸபு ஃபீ கப்ரிஹி பிமா நீஹ அலைஹி. ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, மௌத்தா போயிட்டார் ஒருத்தர். இப்போ மௌத்தான உடனே உலகத்தில் இருக்கிறவங்க நெருங்கிய உறவினர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், சில நேரங்களில் ஒப்பாரி வைப்பாங்க. ஒப்பாரி வைக்கிறங்கிறது அவருடைய அந்த பிரிவு தாங்கிக் கொள்ள முடியாத காரணத்தை என்ன செய்வாங்கன்னு சொன்னால், கடந்த கால நிகழ்வுகளை எல்லாம் சொல்லி ஒப்பாரி வைப்பாங்க. அதை கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க ஒரு ஹதீஸில் சொல்லும் பொழுது ஒரு வார்த்தையை சொல்லியே சொல்கிறாங்க. இன்னொரு ஹதீஸில் சொல்லும்போது சொல்லி சொன்னாங்க, வயா ஜபலா வயா சையீதா, அந்த அரபு வார்த்தையில் சொல்கிறாங்க, மலையே, மலை போல இருந்தவரே, மலை போல இருந்தவர் சரிஞ்சிட்டீங்களே அப்படின்னு தமிழில் நம்ம சொல்கிறோம் இல்லை. ரசூலுல்லாஹ் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க, அந்த ஹதீஸில் பயன்படுத்துகிறாங்க. அதே போல் தலைவரே, நீங்கள் தொண்டர்கள் என்ன செய்வாங்க, தலைவர்கள் என்ன போயிட்டா தலைவரே போயிட்டீங்களே நீங்கள், இனிமேல் நாங்கள் என்ன செய்ய முடியும், புலம்புவாங்க, ஒப்பாரி வைப்பாங்க. நம்ம தமிழகத்தில் பார்க்கிறோம், நம்ம மக்களிடத்துல அது மாதிரியான விஷயங்கள் மார்க்கம் என்ற அந்த அடிப்படையில் அந்த கல்வி இருக்கிறதுனால அது நம்ம அவ்வளவா நம்ம அந்த ஒப்பாரிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கறது இல்லை.
எந்த இடத்துல மார்க்க இல்மு இல்லையோ, மார்க்க கல்வி இல்லையோ, அது மாதிரியான சில கிராமங்கள் இருக்கு. ஆனா அங்க அவங்க தன்னை முஸ்லீம்கள் சொல்லிக்குவாங்க. அவங்கள்ட்ட இந்த ஒப்பாரி வைக்கிற பழக்கம் இருக்கிறத நம்ம பார்க்கணும். எந்த அளவுக்குன்னு சொன்னா, மாற்றார்கள் செய்யக்கூடிய ஒரு காரியத்தை நம்ம கண்கூட பார்த்த செய்தியை சொல்றோம். மாற்றார்கள் சகோதர சமயத்தவர்கள் செய்யக்கூடிய அந்த காரியத்தை, ஒரு ஜனாசாவை தூக்கிட்டு போறாங்கன்னு சொன்னா அந்த மாற்றார்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, பின்னாடி அப்படியே பெண்கள் அப்படியே என்ன செய்வாங்கன்னு சொன்னா நெடுஞ்சாக்கா கீழே விழுவாங்க. அப்படியே தெருக்கல்ல கீழே என்ன செய்வாங்கன்னா அப்படியே விழுவாங்க, தண்ணியை அவங்க மேலே தூக்கி ஊற்றுவாங்க. அதே மாதிரியான பழக்கத்தை, அதே அந்த மாற்றாருடைய பழக்கத்தை நம்ம பெண்கள் செய்த ஒரு கிராமத்தை நான் பார்த்திருக்கிறேன். அவங்க சொந்த வீட்டில் இருந்த ஜனாசா தூக்கிட்டு போகும் பொழுது தெருக்கல்ல வந்து அந்த பெண்கள் அப்படியே நெடுஞ்சாட்டாக கீழே விழுந்து அப்படியே பூமியில புரள்றாங்க, இங்கும் அங்குமாக புரள்றாங்க, கையை ஓங்கி ஓங்கி பூமியில அடிக்கிறாங்க, நெஞ்சிலே அடித்துக் கொள்ளுகிறார்கள். அப்படியே தலையை விரித்து போட்டு எழுந்து அமர்ந்து கொண்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஜனாசா முன்னால போகும்போது பின்னால உட்காந்துக்கிட்டு அப்படியே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒப்பாரி வைக்கிறாங்க. மார்க்க கல்வி இல்லாத இடத்துல இது மாதிரியான செய்திகளை நாம் பார்க்க முடியும். இப்ப நம்ம பகுதியெல்லாம் ஒரு மார்க்கம் அறிந்திருக்கிற செய்தி அப்படிங்கிறதுனால நம்ம இடத்துல அந்த மாதிரியான பழக்கங்கள் நம்ம இடத்துல இல்லை. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது மாதிரியான ஒரு காரியத்தை அந்த மையத்துக்கு சொந்தக்காரர்களோ அல்லது நெருங்கியவர்களோ நண்பர்களோ யாரேனும் அந்த மையத்துக்காக வேண்டி ஒப்பாரி வைப்பார்கள் என்று சொன்னால், மரணித்தவருக்காக வேண்டி ஒப்பாரி வைக்கப்படுதல் இருக்கிறதே, அவர் தனது மண்ணறையில் என்ன செய்வார்னு சொன்னா, மண்ணறைக்கு போனோம்னா அவருக்கு அது வேதனை செய்யப்படும். இந்த ஹதீஸுடைய விஷயத்துல விளக்க உரையாளர்கள் இன்னொரு செய்தியும் சொல்றாங்க. அவருக்கு தெரியுது, நாம மரணிச்சு போயிட்டா இவங்க ஒப்பாரி வைப்பாங்க அப்படின்னு தெரியுது இப்போ அவங்களுக்கு. அதனாலே முன்கூட்டி என்ன செய்யறாருன்னு சொன்னா, நான் இறந்து போனால் எனக்காக வேண்டி யாரும் நீங்க ஒப்பாரி வைக்கக்கூடாது என்று அவர் வசியத்து செய்துவிட்டு சொல்லிவிட்டு, அதற்கு பிறகு அவருக்கு மரணம் ஏற்பட்டு அவர் கபரிலே சென்று அடக்கப்படுவார் என்று சொன்னால், மேலே ஒப்பாரி வச்சாலும், உலகத்தில் உயிரோடு இருக்கவங்க ஒப்பாரி வச்சாலும் அவருக்கு வேதனை செய்யப்படாது. ஆனா அந்த இல்மு அவருக்கும் இல்லாமல் ஒப்பாரி வச்சாலும் பரவாயில்ல நீங்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு கபரில் போய் இருப்பார், கபருக்கு அனுப்பப்படுவார் என்று சொன்னால் அங்கே அவருக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணங்க சொல்றாங்க. இந்த ஹதீஸ் வந்து சுனன் திர்மிதியில பதிவாயிருக்கு, மிஸ்காத்துல் மசாபிலையும் இந்த செய்தி பதிவாயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆக மார்க்கத்திலே அனுமதிக்கப்படாத ஒன்று இன்னைக்கு நம்ம விளங்க வேண்டிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, ஒப்பாரி என்பது இறந்தவர்களுக்காக வேண்டி, இறந்தவங்க மட்டும் இல்லை, சில நேரங்களில் துன்பங்கள் ஏற்படுகிற போது என்ன சொல்லுவாங்க சொன்னா, ஏதாவது துன்பம், சிக்கல், சோதனைகள் அல்லது ஏதாவது ஒரு விபத்து, அந்த நேரத்தில் கூட என்ன செய்வாங்கன்னு சொன்னா, பெண்கள் வந்து ஒப்பாரி வைக்கிற நிலையை நம்ம குடும்பங்கள்ல பார்க்கிறோம். நம்ம குடும்பங்கள்ல இல்லாமல் இருக்கு, அது அல்ஹம்துலில்லாஹ். சில குடும்பங்கள்ல, இஸ்லாமிய குடும்பங்கள்லேயே அது மாதிரியான ஒரு நிகழ்வை பார்க்கிறோம். அந்த ஒப்பாரி வைத்தல் என்பதெல்லாம் தண்டனைக்குரிய குற்றமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்திருக்கிற செய்திகளாக பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நமக்கு அப்படிப்பட்ட அந்த துர்பாக்கியமான நிலையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஏன் அப்படின்னு சொன்னா, ஒப்பாரி வச்சா ரெண்டு மலக்குகளை கபருக்கு அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான் தண்டனை கொடுக்கறதுக்காக வேண்டிய ஹதீஸில் சொல்லப்படுகிறது. இல்லா வகுல்லு பிஹி மலக்கானி, ரெண்டு மலக்குகள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா அந்த கபருக்கு தண்டனை கொடுக்கறதுக்காக வேண்டிய வர்றாங்க. ஏன் எந்த அளவுக்குன்னு சொன்னா, அவருடைய நெஞ்சில என்ன செய்றாங்க, கபர்ல இருக்கக்கூடிய நெஞ்சில் என்ன செய்றாங்கன்னு சொன்னா குத்துறாங்க. ஒப்பாரி வைக்கிறாங்களா, உனக்காண்டி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்கன்னு சொன்னா, நெஞ்சிலே அவர்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா குத்தி, நீ இப்படித்தான் பூமியில இருந்தியா, நீ உனக்கு மார்க்கம் இல்லையா, உனக்கு குடும்பத்துக்கு மார்க்கத்தை நீ கற்றுக் கொடுக்கலையா, சொல்லலையா என்று நெஞ்சிலே அந்த ரெண்டு மலக்கும் என்ன செய்றாங்கன்னு சொன்னா குத்துவார்கள் என்று சொல்லி அந்த ஹதீஸுடைய தொடரிலே முழுமையாக சொல்லப்படுவதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட துர்பாக்கியமான நிலையை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.